அடுத்தது நான் சொல்கிறேன், லேர்ன் சம் நியூ திங்ஸ். சில புதிய திறமைகளை, சில புதிய ஏதாவது ஒன்றை புதியதாக கற்றுக்கொள்ளுங்கள். இப்பொழுது இருக்கிறதுல புதியதாக கற்றுக்கொள்ளுங்கள். கற்றுக்கொள்றதை நீங்கள் நிறுத்தவே கூடாது. வளர விரும்புகிறவர்கள் எல்லாரும் கற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்கணும். ஒரு புதிய திறமையை, ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்ளணும். நீங்கள் ஒரு நியூ ஸ்கில்லை டெவலப் பண்ணுங்க. கம்ப்யூட்டர் தெரியாதவங்க கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சுக்கலாம். சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ண தெரியாதவங்க யூஸ் பண்ண கற்றுக்கலாம். தீமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே தான் தீமை இருக்குது. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, மீடியா வந்து தீமை, இது தீமை, அது தீமைன்னு நினைக்கிறாங்க. தீமை இல்லாத நன்மையை சொல்லுங்க பார்ப்போம். தீமையே இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் உலகத்திலே இருக்கக்கூடாது. Learn to choose good things. தீமையை தள்ளி விட்டுட்டு நல்லதை சூஸ் பண்ணி அதனால் பயனடைய பாருங்கள், பயனடைய பாருங்கள். உங்கள் கையில் இருக்கிற மொபைலை வச்சுட்டு நீங்கள் மோசமானதையும் பார்க்கலாம், தேவையில்லாததையும் பார்க்கலாம், சும்மா என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராமையும் பார்க்கலாம். அதே நேரத்தில் கற்றுக்கொள்ள விரும்புகிறவங்க நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். நீங்கள் கையில் மொபைல் வச்சுருக்கிறதுனால நீங்கள் பாவி கிடையாது. அந்த மொபைல் எப்படி பயன்படுத்துகிறீங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ அதனால் ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கோங்க, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். அதெல்லாம் எனக்கு வராது, எனக்கு முடியாது, எனக்கு பிடிக்காது, எனக்கு கஷ்டம் அப்படின்னு எதையுமே தள்ளாதீங்க. கற்றுக்கொள்ள ஆரம்பிங்க, களத்தில் இறங்குங்க. உங்களுடைய ஃபீல்டில் அப்டேஷன் வரும்போது நீங்கள் அதை கற்றுக்கொள்ள முயற்சி செய்யணும். பாருங்கள், நான் வந்து மினிஸ்ட்ரியில் இருக்கனால நான் இங்கே இருக்கிற எக்ஸாம்பிள்ஸை சொல்கிறேன். சிலரால் புதிய வெளிப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளவே முடிகிறதில்லை. கொஞ்சம் கொஞ்சம் உபதேசங்களோ அல்லது டீச்சிங்ஸோ கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருந்துச்சுன்னா உடனே புறக்கணிச்சிடுறாங்க. இல்லை, நீங்கள் வந்து எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை தெரிந்து கொள்ளுங்கள்னு வேதம் சொல்லுது. நீங்கள் வந்து எடுத்தோன்னு நோ சொல்லாதீங்க, டெஸ்ட் பண்ணுங்க, டெஸ்ட் பண்ணுங்க, டெஸ்ட் பண்ணுங்க. ஸோ அது மாதிரி தான் உங்களுடைய ஃபீல்டை நான் சொல்கிறேன். உங்கள் வேலையில் நீங்கள் அப்டேட் ஆகணும், அப்டேட் ஆகணும். இப்போ அடுத்தடுத்து என்ன அப்டேஷன் வருதோ அதை நீங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னு வைங்களேன். இப்போது நான் ஒரு கடைக்கு போயிருந்தேன். அந்த கடைக்கு போய் சாப்பிட போனேன். அப்போ அந்த கடைக்கு சாப்பிட போகும்போது சாப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் பார்க்குறேன், இங்கே வந்து GPay, credit card, debit card எதுவுமே வாங்க மாட்டோம், ஒன்லி கேஷ் அப்படின்னு போட்டாங்க. இப்போ நம்ம கையில் இப்போ காசே அதிகமாக வச்சுக்கிறதுல எல்லாம் கார்டு, ஜிபே யூஸ் பண்ணி பழகிட்டோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, அங்கே என்ன பண்ண போகிறோம், இப்போ அதுக்காக போய் நம்ம வெளியே பணம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். இப்போ பிஸ்னஸ்னு வரும்போது இன்றைக்கி பீப்புள் எந்த லெவலில் அவங்க யூஸ் பண்ணுறாங்களோ அந்த லெவலில் அக்சசபிளாக இல்லைன்னா we will lose people. Cashless டிரான்சாக்ஷனுக்கு நீங்கள் ஓகே சொல்லலைன்னா நீங்கள் மெஜாரிட்டி ஆஃப் the பீப்புளை லூஸ் பண்ணுவீங்க, குவாலிட்டி ஒரு பக்கம் இருந்தாலும். ஸோ இதை தான் நான் அப்டேஷன்னு சொல்கிறேன், இதை தான் அப்டேஷன்னு சொல்கிறேன். இப்போது எனக்கு தெரிஞ்ச ஒருவர் வீட்டில் எலக்ட்ரிஷியனாக இருக்கிற அவர்கிட்ட இதுதான். அவர்கிட்ட பார்த்தா பேங்க் டிரான்சாக்ஷனே கிடையாது, அவர்கிட்ட ஜிபே கிடையாது, அக்கௌண்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது. எங்கே போய் வேலை செஞ்சாலும் என்ன கேட்குறாங்க, உங்களுக்கு நான் அமௌண்ட் அனுப்புகிறேன், இல்லை கேஷாக கொடுங்க. அடுத்த தடவை எப்படி கூப்பிடுவாங்க? So we are not willing to update. ஏன்னா இதில் சிலர் வந்து பயப்படுத்தி விட்டுறதான், இதில் அப்படி போயிடும் இப்படி போயிடும் பயம். சம்டைம்ஸ் நம்ம வந்து நாலேஜபிளாகவும் இருக்கணும், சில ரிஸ்க்கும் நம்ம எடுக்கணும், நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். ஸோ அதனால் உங்கள் ஏரியாவில் உங்கள் ஃபீல்டில் அப்டேட் ஆக தயங்காதீங்க, அப்டேட் ஆக தயங்காதீங்க. க்ரோத்துக்கு ரொம்ப முக்கியம் அப்டேஷன். உங்களுடைய நீங்கள் அப்டேட் ஆகிறதுனால தான் நீங்கள் க்ரோ ஆக போகிறீங்க.